அக்கா வணக்கங்க. அக்கா, நீங்கள் வந்து இசைக்குமுத்து ஐயாவோட பொண்ணு.
ஆ ஆமாம்.
ஐயா வந்து என்ன வயது ஐயாவுக்கு?
ஐயாவுக்கு எத்தனை வயசுன்னு தெரியாத, அது நாளாக இருக்கும்.
தெரில. ஒரு
பேரன் பூட்டிலாம் எடுத்துட்டாரு.
86 86 வயசுங்க.
அப்படியா?
ஆமாம் ஆமாம் ஆமாம்
இப்போ 86 வயசுன்னு சொல்கிறாங்க. இந்த வயசுலேயும் பனைமரம் ஏறுறாங்க. பனைமரம் ஏறி அதில் கிடைக்கிற பதனியை நீங்கள் ரோட்டோரத்தில் வச்சு விற்பனை பண்ணுறீங்க.
ஆமாம்
வருஷம் வருஷம் இந்த பனைமர சீசனில் இந்த வேலை பண்ணுறீங்க.
ஆமாம்.
ஐயா வேறு எதுவும் வேலைக்கு போவாங்களா?
வேறு என்ன ஆணைகள் இந்த புறம் மட்டும்தான்.
ஓ, பனை தொழில் மட்டும்தான்.
ஆமாம்.
ஆ,
என்ன செய்ய, நம்ம ஒரு குத்து கஞ்சி குடிக்கணும்ல.
என்னக்கா?
கஞ்சி குடிக்காண்டா ஒரு குத்து கஞ்சி இதை வச்சுதான் குடிக்க முடியும்.
ஆ, ஓ, இந்த வருமானம் மட்டும்தான், வேறு வேலைலாம் கிடையாது.
அதான் வைக்கும். ஆ, அந்த வரும். ஆஹா, அவர் வேறு.
இப்போ ஐயாவுக்கு நீங்கள் உதவியாகவும் இருக்கிறீங்க.
ஆமாம் ஆமாம், உதவி பண்ணுவேன்.
ஆ ஆ ஆ ஆ.
வயசாகிட்டாங்களா, எங்களுக்கு உதவி பண்ணுவேன்.
ஐயா வந்து அப்போ சின்ன வயசுலேருந்து பனை தொழிலாளி தான்.
ஆமாம் ஆமாம்
இப்போ 86 90 வயசு வர்ற வரைக்கும் பனை செய்கிறாங்க.
ஆமாம், செய்வாங்க.
கஷ்டமாக இருக்குல்லையா ஐயாவுக்கு?
அதுக்கு என்ன செய்ய, சாப்பாடு வேணும்ல, யாருக்கு தருவா?
ம்
மோ ரெண்டு பையன் இருக்கான், ஒருத்தன் தருவான், ஒருத்தன் தர மாட்டான்.
ம்
அது ஒருத்தன் வேலை பார்த்து என்னதுக்கான அவன் குடும்பமாக ஆயிட்டு.
ம்.
நீங்கள் எத்தனை பேர்?
நாங்கள் 7 பொம்பளை பிள்ளைகள்,
ஓ, 7 பொம்பளை பிள்ளைங்களா?
ரெண்டு ஆம்பளை.
2 பசங்களா?
2 பசங்க.
ஆ
ஒருத்தன் தருவான், ஒருத்தன் தர மாட்டான்.
ஆ. இப்போ
அது அவங்களும் பிள்ளைகளாயிட்டு நமக்கு ஒரு 2 ரூபாய்னா இரநா தான் கஞ்சி குடிக்கணும், குடிக்க இருந்தார். ஏதோ நான் இப்போ வீட்டுக்காரருக்கு கிடையாது.
ம் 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 ம்.
குடி பக்கா குடி குடிச்சு நாகர்கோவில் பக்கத்தில் இருக்கான். அவன் 10 ரூபா தரமாட்டான். இந்த பிள்ளைய இங்கே வச்சு வளர்க்க என்ன செய்ய கஷ்டம்.
வா, நீங்கள் ஐயா கூட இருக்கிறீங்க.
ஆமாம், ஐயா கூட இருக்கேன்.
ஐயா உங்களுக்கும் சேர்த்து சம்பாதிக்கிறாரு.
ஆமாம், என்ன செய்ய கஷ்டப்பட்டு நாங்கள் சாப்பிடுதோம்.
ஆ ஆ. உங்களுக்கு எத்தனை பசங்கம்மா?
எனக்கு ஒரு பசங்க 10 வருஷத்துக்கு போகிறேன்.
ஓ சரி.
10 வருஷத்துக்கு இந்த பிள்ளை முத்து மாறி.
பாப்பா பேர் என்ன? முத்துமாரி. நல்லா இருக்கீங்களா? அக்கா என் பதினி கொடுங்கக்கா.
ஆ சரி.
ம்.
இன்னொரு கிடைக்கணும்ல. இன்னும் நிறைய பேர் பதினஞ்சு குடிக்க வருவாங்கல்ல இதை பார்த்து.
பட்டை எடுத்துக்கிட்டு அக்கா.
அண்ணா எடுத்த இந்தாங்க.
கருப்பட்டிலாம் காய்ச்ச மாட்டீங்களாக்கா?
கருப்பட்டி கொஞ்சம் காற்றடிக்கும்.
ம்
காற்றடிக்கணும் கொஞ்சம் காற்று குடிங்க குடிங்க. காற்றடிக்கணும் இருக்காச்சா பையனுக்கு கருப்பட்டி நல்லா இருக்கும், வெள் வெள்ளுன்னு இருக்கும்.
ம்.
காய்க்கு அப்போ தான் நல்லாவும் இருக்கும்.
ஓ, இந்த டைமில் வந்து பதனி விற்றுருவீங்க.
ஆமாம்.
ஐயா வணக்கம், நல்லா இருக்கீங்களா ஐயா?
நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன்.
என்ன வயது இருக்குமே நம்மளுக்கு?
80 வயசு ஆகுது.
80 வயசு ஆகுதா?
80 82 வயசு இருக்கும்.
பனைமர தொழில் தான் உங்களுக்கு.
ஆமாம்.
ஆ, என்ன வயசுலேருந்து பனைமரம் ஏறுறீங்க?
நான் 19 வயசுலேயே ஆகிட்டேன்.
19 வயசுலையா? கருப்பட்டி தயாரிக்கிற வேலையா?
ஆமாம்.
ஆ
அதுக்கு விற்க வரைக்கும் விற்கும்.
ஆ
இப்போ தான் பணம் எடுத்து கல்யாணம் கட்டியிருக்கேன்.
ஆ
பையன் 2 கூடம் 3 கூடம் வந்துட்டுனா இங்கே காய்ச்சாகும்.
ஆ. ஓ சரி சரிங்க.
ம்.
மற்ற வேலைன்னா இந்த வேலை இல்லாத போது என்ன வேலை பார்ப்பீங்க?
வேறு ஒரு வேலைக்கும் போக மாட்டேன்.
ஆ
இந்த தொழில் ஒன்றும் செய்வேன்.
ஆ
மறு முத்தாலும் கூப்பிட்டு வேலைக்கெல்லாம் போக மாட்டேன் போ.
ஆ.
ஆமாம்.
ம்.
இப்போ உங்களுக்கு இந்த 80 86 வயசுலேயும் பனைமரம் ஏறுறது சிரமமாக இல்லையாயா?
அப்புறம் என்ன செய்ய, வயிற்று கூட வயிற்றுக்கு வேணும்ல, யார் தாரா?
ஆ, உடம்பு ரொம்ப வலிக்குமே.
நம்ம ஏழை மண்டிக்கு அப்புறம் என்ன செய்ய, சாப்பாட்டுக்காக வேணும்ல.
ம். ஆ.
பிள்ளை பத்து எதுக்கு?
ம்.
ஒரு பையன் செத்து போனான், ரெண்டு பையன் இருக்கான், ஏழு போட்டு இருந்து எதுக்கு?
ம். ம். ம்.
சாகாம சாகுது.
இப்போ ஏற போகிறீங்களா ஐயா?
ஆமாம்,
ஆ, சரிங்கய்யா.
இது எதுக்கு தாத்தா?
அது இருக்குது பால் எடுக்குது.
ஆ, சுண்ணாம்பு வேணுமா? எடுக்க
சுண்ணாம்பு வேண்டாம்.
ம். ம்.
போன வருஷம் ஏன் கேமரா கம்பரம் அடிச்சு போனாங்க.
ம். ம்.
தாத்தா ஒன்று கவர்மெண்ட்லேருந்தே
அது எடுக்கிறதுன்னு
ம்.
தெரியாம நிலமை ஆயிடுது. அதனால் அவங்களுக்கு கொஞ்சம் சப்போர்ட்.
எத்தனை வயசில் எத்தனை பனைமரம் ஏறுனீங்கய்யா?
30 மரம் இருக்குது.
30 பனை ஒரு நாளைக்கு அதிகபட்சமாக.
ஆமாம்
மும்முனா 9 90 முறை ஏறி இறங்கணும்.
ஆமாம்.
ஆ, இப்போ வந்து 10 15 பனை ஏன்
10 15 மரம் ஏற முடியாது, ஏற முடியாது.
ஏற முடியாது. ம். உங்களுக்கு வந்து 7 பெண் பிள்ளையாயா?
7 பொண்ணு, 2 3 பையன், ஒரு பையன் இறந்து போனான்.
ஆ. ஆ. இப்போ இவ்வளோ பசங்களையும் நீங்கள் திருமணம் பண்ணி கொடுத்தது இந்த தொழிலை வச்சு தான்.
2. ஆமாம்
இதில் கிடைச்ச வருமானம் தான்.
ஆமாம்.
ஆ. சாப்பாடுலாம் சாப்பிட்டீங்களாயா?
ஆ, சாப்பிட்டேன்.
காலையில் சாப்பிட்டீங்களா?
2 இட்லி சாப்பிட்டேன்.
இட்லியா? 2 இட்லி சாப்பிட்டு இந்த இவ்வளோ பனைமரம் ஏறிட முடியுமா?
இந்த இருப்பேன்.
ஆ.
இப்போ நினைக்க வயிற்று போய் ஏற முடியாது.
ஆ. மதியம் என்ன சாப்பாடு?
மதியம் சாப்பாடு சோறு கொஞ்சம் வரும்.
சோறு பொங்கிடுவீங்களா? சரி ஐயா, இந்தாங்க, என்கிட்ட ஒரு 500 ரூபா இருக்குது.
ஆ. ம் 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 ம்
நான் உங்கள்கிட்ட பதினி குடிச்சிருக்கேன். ஆ, உங்கள் பொண்ணுக்கிட்ட குடிச்சிருக்கேன். நீங்கள் ஃபுல்லாக வச்சுக்கோங்க, சில்லறை வேணாம். இன்றைக்கி உங்கள் செலவுக்கு வச்சுக்கோங்க.
ம் சரி
என்னோட அன்பளிப்பு.
பொண்ணு கேட்டால் தந்துட்டாங்கன்னு சொல்லிடுங்க.
சரி.
ஆ.
ஃபோன் அடித்தான்.
ஏ தம்பி ரூபா தந்துட்டான் கேளாத. ஏ நம்ம ஊர் அண்ணா இருக்கு ரூபா. ஏ என்ன தந்துருக்காங்க.
அதை பற்றி.
ஐயா, நீங்கள் இப்போ இந்த காசை வந்து வீண் செலவு பண்ணிடக்கூடாது, சரிங்களா?
வீணாக சாப்பிட சோறு கஞ்சி தின்னுடுவோம் தவிர வேறு கோட்டை அடிக்க முடியும். ஆமாம், ஆ அதான்.
ஆ, அதெல்லாம் சாராயம்லாம் குடிக்கக்கூடாது என்னையா? ஆ சரி. ஏன்னா நீங்கள் கஷ்டப்பட்டு உழைக்கிறீங்க, உங்கள் பேத்தியையும் கவனிக்கிறீங்கல்ல, அது செலவை வந்து நீங்கள் அந்த செலவுக்கு வச்சுக்கணும், சரிங்களா?
ம் ஆமாம் ஆமாம் சரி. எப்போ?
ஐயா கிட்ட 500 ரூபா கொடுத்துருக்கேன்.
ஆ ஆ எதுக்கு எதுக்கு 500 ரூபா?
நீங்கள் ஆ சும்மா செலவுக்கு வச்சுக்கோங்க இன்றைக்கி ஒரு நாள், சரிங்களா?
ஆ சரிண்ணே சரி. ஆ
வாங்கிக்கங்க ஐயா, வேறு எதுவும் செலவு பண்ணிடாம, சரிங்களா?
ஆ சரி.
வீட்டு செலவுக்கு வச்சுக்கோங்க.
ஆ நான் இப்போ போய் வாங்கிட்டு வந்துடுவேன். ஏன்னா கோட்டை கடைக்கு வருவார்.
ஆ சரி சரி, அதான் சொல்லியிருக்கேன், குடிச்சிடக்கூடாதுன்னு சொல்லியிருக்கேன்.
ஆ ஆ சரி.
நீங்கள் அதை வாங்கி பாப்பாவுக்கு எதாவது வாங்கி கொடுங்க.
ஆ ஆ சரிண்ணே.
சரி, உங்கள் பேர் என்ன?
முத்துமாரி. அது தெரியும்.
முத்துமாரியா?
ம்.
முத்துமாரிக்கு எதுவுமே வாங்கிட்டு வர முடியலையே.
என்ன செய்யண்ணே?
பாப்பா இருக்கான்னு நினச்சா வாங்கிட்டு வந்திருப்பேன். அடுத்த வேலைக்கு வெளியே காட்டு வேலைக்கு விவசாய வேலைக்கு போகும்போது பாப்பாவையும் கூப்பிட்டு போயிருவீங்களா?
ஆமாம், கூட்டு போவேன்.
கையோட எடுத்துகிட்டு போயிருவீங்க.
ஆமாம், நான் அங்கே வச்சு வெட்டுவேன்.
ஆ
பக்கத்தில் வச்சுக்கிடுவேன், வேனில் வச்சுட்டு வெட்டுவேன்.
ம்
அது ஒரு ஒரு இலையாத்து தின்னும் கவனமும் பார்க்கவும் செய்வேன்.
ம்
வேறு என்ன செய்ய, நம்ம வேலை பார்த்தா நம்ம சாப்பிட்லானே, நம்ம வயிற்ற.
ம் ம் இவ்வளோ சிரமப்பட்டு தான் பாப்பாவை வளர்க்குறீங்க.
ஆமாம், கஷ்டம், ரொம்ப கஷ்டப்பட்டு வளர்க்கேன்.
ம் ம்
என்ன செய்ய, நான் ஊர்ற கண்ணியில் ஆண்டவன் அறிய மாட்டான்.
ம். ஏய், வாயில் வைக்கக்கூடாது,
என்ன வாயில் வைக்காதம்மா,
வாயில் வைக்கக்கூடாது, சரியா?
பயப்படுவா. ஏன் தொட்ட பயப்படுவா.
அப்படியா?
ஆமாம்,
சரி சரி சரி, ஒன்றும் இல்லைம்மா, ஒன்றும் இல்லை. சரி சரி சரி.
ஆ பயப்படுவா பத்தியில. ஓ யார் இருந்தால் பயப்படுவா. ஆ சரி சரி.
ம்.